sinusitis அப்படிங்கிறது தமிழில் மூக்கடைப்பு, பீனிசம் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து டஸ்ட் அலர்ஜி இருக்கும். டஸ்ட்டு பட்டாலே தொடர்ந்து வந்து தும்மல் இருக்கும். அதே போல் அவங்களுக்கு குளிர்ச்சியான எந்த பொருட்கள் சாப்பிட்டாலும் உடனே வந்து இருமல், தும்மல், சளி இதெல்லாம் வந்து அடிக்கடி உண்டாயிட்டே இருக்கும். இது ரொம்ப நாள் ஆனால் லங் இன்ஃபெக்ஷன் வரதுக்கு சான்சஸ் நிறைய இருக்குது. அவங்களோட பிளட்டில் பார்த்திங்கன்னா ESR level வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் இம்யூன் சிஸ்டம் அவங்களுக்கு ரொம்ப வீக்காக இருக்கிறதுனால சீக்கிரமாக சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வருது, இந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோம் ரெமெடி நம்மளுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். வீட்டிலே கிடைக்கக்கூடிய இஞ்சி, மஞ்சள் மற்றும் பெப்பர், புதினா இதெல்லாம் எடுத்துகிட்டு வரும்போது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் அதிகமாக இருக்கிறனால அவங்களுக்கு அந்த சளி பிடிக்கிற பிரச்சனை குறையும். அது மட்டும் இல்லாமல் சில முக்கியமான மருந்துகள், அதாவது இம்யூனோ மாடுலேட்டார்ஸ் மெடிசன்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதில் வந்து சித்த மருத்துவத்தில் சுக்கு தைலம், இது வந்து எக்ஸ்டர்னலாகவும் நம்ம ட்ராப்ஸாக ஒரு ஒரு சொட்டு விட்டுட்டு வரும்போது அவங்களுக்கு அந்த நேசல் பாலிப்ஸ் எல்லாம் சரியாகும். டஸ்ட் அலர்ஜி மற்றும் லங் இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் சரி பண்ணுறதுக்கு அவங்களோட இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணக்கூடிய மெடிசன்ஸ்லாம் அவங்க ப்ராப்பராக எடுத்துகிட்டு வரும்போது அது சரியாகும்.